தமிழ் சினிமா தலை சிறந்த கதாநாயகர்கள் பலரை கண்டுள்ளது. அதில் இன்றளவும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் 90வது பிறந்த நாளை சமீபத்தில் கொண்டாடிய திருமதி mnrajam அவர்கள் 1950 முதல் 1960களின் இறுதி வரை முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். அவரது நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களில் சிலவானவை இரத்தக்கண்ணீர், பெண்ணின் பெருமை, புதையல், தங்கப்பதுமை, நாடோடி மன்னன், பாசமலர், தாலி பாக்கியம், அலிபாபாவும் 40 திருடர்களும், அரங்கேற்றம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அதிலும் குறிப்பாக இரத்தக்கண்ணீர் திரைப்படத்தில் அவர் ஏற்று நடித்திருந்த காந்தா என்னும் கதாபாத்திரம் இன்றளவும் ரசிகர்களால் மறக்க முடியாத கதாபாத்திரமாக திகழ்கிறது. பழம்பெரும் நடிகை திருமதி mnrajam அவர்கள் சமீபத்தில் தன்னுடைய 90வது பிறந்த நாளை கொண்டாடினார். அந்த வேளையிலே அவர் தன்னுடைய ஆசை ஒன்றை தெரிவித்திருந்தார். அந்த ஆசையானது தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த செய்தி சமூக ஊடகங்களில் விரைவாக பரவியிருந்தது. இதனை பார்த்த நெட்டிசன்கள் பின்னூட்ட பதிவுகளில், அம்மா, தமிழக முதல்வர் அவர்கள் உங்களை விரைவாக வந்து பார்ப்பார் என்று தங்களது ஆசைகளை கூறியிருந்தார்கள். அவர்களே எதிர்பாராத வண்ணமும், ஏன் இன்னும் சொல்லப்போனால் திரு mnrajam அவர்களே எதிர்பாராத வகையில் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களுடன் mnrajam அவர்களை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறியதோடு அவரது பிறந்தநாள் ஆசையையும் நிறைவேற்றினார். இந்த நிகழ்வின் போது அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன் ஆகியோரும் உடனிருந்தார்கள். தன்னுடைய கணீரென்ற குரலால் செம்மையான தமிழ் வசனங்களை சிறப்பாக பேசிய திருமதி mnrajam அவர்கள் இன்னும் பல்லாண்டு காலம் நோய் நொடியின்றி வளமோடு வாழ வேண்டி வாழ்த்த வயதில்லை என்றாலும் வணங்கி மகிழ்வோம்.